தமிழகத்துல எப்போ மக்களவை தேர்தல் அப்படின்ற ஒரு கேள்விக்கு விடையளிக்கிற விதமா இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திச்சிருக்கு தேர்தல் ஆணையம். தமிழ்நாட்டுல ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவை தேர்தல் நடக்கும்னு தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. 17வது மக்களவையோட பதவிக்காலம் வர ஜூன் மாசம் 16ஆம் தேதியோட நிறைவு பெறுது. இதை அடுத்து கடந்த சில மாதங்களாகவே தேர்தல் தொடர்பான பணிகள்ல தேர்தல் ஆணையம் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு வந்துச்சு. அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் வேலைகளை படுஜோரா ஆரம்பிச்சிருக்காங்க. லாஸ்ட் 2019வது வருஷம் மக்களவை தேர்தல் சரியா மார்ச் 10ஆம் தேதி அறிவிக்கப்பட்டிருந்தது. ஏப்ரல் 11ஆம் தேதி தொடங்கின தேர்தல் 7 கட்டங்களா நடந்து முடிஞ்சது. வாக்குகள் 23ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் உடனுக்குடனே அறிவிக்கவும் பட்டது. தமிழகம் அண்ட் புதுச்சேரியில ஏப்ரல் 18ஆம் தேதி மொத்தமுள்ள 40 தொகுதிகள்ல வேலூரை தவிர மற்ற எல்லா தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமா தேர்தல் நடந்தது. அதே போல 22 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடந்தது. வாக்கு எண்ணிக்கை முடிவுல தேர்தல் நடந்த மொத்தமுள்ள 38 தொகுதிகள்ல திமுக கூட்டணி 37 இடங்கள்ல வின் பண்ணாங்க. அதிமுக தேனி தொகுதியில மட்டும் வின் பண்ணது. தமிழகத்துக்கு வழக்கம் போல ஒரே கட்டமா தேர்தல் நடக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தமிழ்நாட்டுல ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவை தேர்தல் நடக்கும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கு.